ஐஸ் வாட்டர் ஆபத்து. ஐஸ் வாட்டர் குடிப்பதால் ஏற்படும் ஆபத்து பற்றி தெரியுமா? தற்போது சுட்டெரிக்கும் வெயிலின் காரணத்தால் நாம் தண்ணீர் அதிகமாக பருகுவோம். அதுவும் வெளியே எங்காவது சென்று வந்தால் உடனடியாக நமது வீட்டில் இருக்கும் குளிர்சாதன பெட்டியை திறந்து அதில் வைத்துள்ள தண்ணீரை எடுத்து குடிக்க துவங்கிவிடுவோம். அது நமக்கு சளி, நீர்க்கோர்வை உள்ளிட்ட பிரச்சனைகளை கொடுக்க வாய்ப்பிருப்பதாக கூறப்படுகிறது. வெளியிலிருந்து வந்தவுடன் சாதாரண தண்ணீர் குடிப்பதே நல்லது என்கிறார்கள். அதே வேளையில் இந்த குளிர்ந்த தண்ணீரை உணவுடன் எடுத்துக்கொள்ளக்கூடாது என கூறுகின்றனர் மருத்துவர்கள். அதற்கு காரணமாக நமது உணவு பழக்கத்தில் அதிகம் எண்ணெய் உபயோகிக்கும் வழக்கம் இருப்பதால் நாம் உணவுடன் குளிர்ந்த நீரை எடுத்துக்கொள்ளும் போது அது உணவில் உள்ள எண்ணெயை இறுக வைக்கும் வாய்ப்பிருப்பதாக கூறுகின்றனர். இதனால் உணவு செரிமானம் ஆவதில் சிக்கல் ஏற்பட்டு கொழுப்பின் அளவு கூடும். இதன் மூலம் இதயம், சிறுநீரகம் உள்ளிட்ட பிரச்சனைக்கு வாய்ப்பு அதிகம் என்கின்றனர். குறிப்பாக இருதய நோயாளிகள் சாப்பிடும்போது குளிர்ந்த நீரை தொடவே கூடாது என்றும் அவர்கள் அறிவுறுத்துகிறார்கள். மருத்துவர்களின் இந்த எச்சரிக்கை உண்மைதானா? இதை நீங்களே ஆய்வு செய்து கொள்ளலாம். நாம் விரும்பி சாப்பிடும் இனிப்பு பலகாரமான அல்வாவிலிருந்து சிறு பகுதியை எடுத்து குளிர் சாதன பெட்டியில் வைத்துவிடுங்கள். சில மணி நேரம் கழித்து அதை எடுத்து பாருங்கள். அது கெட்டியாகி இருக்கும். அதிலிருந்த எண்ணெய் பசை சுத்தமாக காணாமல் போயிருப்பது போல் இருக்கும். ஆனால் அந்த எண்ணெய் அல்வாவில் அப்படியே ஆங்காங்கே இறுகிய நிலையில் படிந்து வெள்ளை நிறத்தில் மாறியிருக்கும். உங்கள் விரலை அதில் வைத்தால் அது உருகிவிடும். சாப்பிட்டு முடித்ததும் நம் உடலுக்குள் குளிர்ந்த தண்ணீர் சென்றால் எண்ணெய் துகள்கள் இது போன்றுதான் மாறி சிக்கலை ஏற்படுத்திவிடும். எனவே குளிர்ந்த தண்ணீரை உணவுடனும் எடுத்துக்கொள்வதை தவிர்த்திடுங்கள்.